லைன் வருமா செக் பண்ண வர சொல்லுங்க. கிட்டத்தட்ட பதிமூணு மாதம் காலம் முடிஞ்சு இது பதிமூணாவது மீட்டிங். மக்களுடன் குறை கேட்டு உடனடியாக தீர்வு கொடுக்கட்டும். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு பகுதியில் நம்ம மாநகராட்சியால் மக்களுடன் முதல்வர் என்ற ஸ்கீம் நடைபெற்றிருக்கிறதுனால அங்கேயும் நம்ம மாநகராட்சி பணியாளர் இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாம் ஆய்வு பண்ணிட்டு வந்தோம். மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் துணையாளர் அவர்களே மற்றும் நம்ம பிளானிங் அவர் ராமச்சந்திர சார் உள்ளிட்ட அவர் ரிஸ்லின் அக்கா, அவர் சுரேஷ் மற்றும் வரலட்சுமி அக்கா, பேபி ஏஞ்சலின் அவர்கள், மகேஸ்வரி அவர்கள், ராமமாலா உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு மா மா மாநகராட்சி இந்த இன்றைக்கி நடக்கக்கூடிய மக்களுடன் முதல்வர் ஸ்கீமில் அங்கங்கே நடக்கிறது மூணு மூணு வார்டாக பிரித்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் கிட்டத்தட்ட பதிமூணு டிபார்ட்மெண்ட்டு நாற்பத்தி மூணு வகையான இது தீர்க்கலான்னாலும் அங்கேயும் நம்ம நகராட்சி துறை உள்ளது இருக்குது, அதுவும் நடந்துகிட்டு இருக்குது. இது தொய்வு மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு பெற்றதுனால இந்த திட்டம் அங்கேயும் நம்ம ஆட்கள் வந்திருக்காங்கன்னா இந்த முகாம் நம்ம தொடர்ந்து நடத்திட்டு வரோம். இது வார வாரம் நடத்துறது. அங்கே கொடுக்குறது நாங்கள் அங்கே உள்ளது ரிசீவ் பண்ணியிருக்கோம். நேற்று இருபத்தி ரெண்டு வந்திருக்கு. நகராட்சித்துறை சார்பாக உள்ளது மட்டும் இருபத்தி ரெண்டு வந்திருக்கு. பேர் மாற்றம், நம்ம பிறப்பு இறப்பு சான்றிதழ் பேர் மாற்றம் எல்லாம் வந்திருக்கு. அது போக அங்கே வந்திருக்க மனுவும் நம்ம உடனடியாக கொடுக்கும் என்று தெரிவித்துக் கொள்ளி, வருங்காலத்தில் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நிறைய பல்வேறு நடவடிக்கை எடுத்து தூத்துக்குடி மாநகராட்சி முன்மாதிரியான போயிட்டுருக்கு. குறிப்பாக நம்ம வந்து தெப்பக்குளத்தில் வேலை நடக்கும் போது மிக விரைவில், அது மட்டும் இல்லை, ஒரு சில பகுதியில் மட்டும் இந்த கிழக்கு மண்டலம் உட்பட்ட பகுதியில் புருஷ்புரம் டேங்க், புருஷ்புரம் டேங்க்லேருந்து கிட்டத்தட்ட அஞ்சு கவுன்சிலர் இருக்குது, அஞ்சு வார்டு, அஞ்சு ஏரியா சப்ளை போகும். எல்லா இடமுமே கிட்டத்தட்ட முப்பது வருஷம் நாற்பது வருஷம் போட்ட பழைய லைன் இருக்குது, வாட்டர் லைன். அதெல்லாம் சேஞ்ச் பண்ணி வர்றதுல இன்னும் நம்ம ப லைன் வந்து லைன் போட்டாச்சு, கனெக்ஷன் கொடுக்காத ஒரே பகுதி புருஷ்புரம் மட்டும்தான். அந்த புருஷ்புரம் பகுதியும் நடைபெற்றிருந்தால் அதில் மட்டும் மூணு நாள் நாலு நாள் சரி வர தண்ணி வரல, கொஞ்சம் கலங்கலாகவும் வருதுன்னு பொதுமக்கள் சொல்கிறாங்க. மிக விரைவில் அது வந்து தீர்த்து வைக்கப்படும். அது போக நம்ம சாலை வசதி, பிரதான சாலையே தூத்துக்குடியில் டபிள்யூஜிசி ரோடு ஒன்று தான். அது டபிள்யூஜிசி ரோட்டில் ரெண்டு சைடும் ஃபேவர் பிளாக் போட்டோன்னா பொதுமக்களுக்கு சந்தோஷம். இருந்தாலும் வியாபார பெருமக்கள் ரெண்டு சைடும் வண்டி விட்றாங்க. இந்த வண்டி விட்றதுனால பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போக சிரமமாக இருக்குது. அந்த ஃபேவர் பிளாக்லேயே போயிட்டு வந்தால் அவங்களுக்கு கடை வீதிக்கு போகவும் நல்லாயிருக்கும், நம்மளோட வியாபாரமும் பாதிக்கப்படாமல் இருக்கும். அது போக நான் ஏற்கனவே எல்லா மண்டலத்தையும் சொல்கிற மாதிரி கேரி பேக் அது ஒரு சவால் இருந்தாலும் எண்பது பர்சன்ட் நிறைவேற்றிட்டோம். இன்னும் இப்போ இந்த ஓட வழியாக தான் வந்தோம். கேரி பேக் அங்கே தூக்கி தூக்கி போடுறாங்க. அதனால் மழை நேரத்தில் நிறைய பிரச்சனை வருது, எங்களுக்கு அடப்பு வருது. அது அந்த அடப்பை சரி செய்ய கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லை, நம்மளோட கால்நடைகள் அங்கங்கே உணவு கொடுக்கணும்னு வைக்கும். அந்த உணவு சாப்பிட்ற கால்நடைகளுக்கு ஒரு நாள் கொடுப்போம், இன்னொரு நாள் நம்ம வேலை நிமித்தமாக வெளியே போயிருப்போம். அந்த கேரி பேக்கோடு சாப்பிட்டு அதுவும் அந்த மாட்டிலேருந்து வர்ற நம்ம வந்து மாடை பிடிச்சி கட்டி வைக்கிற இடம் வச்சுருக்கோம், அதோட சாணத்திலே அப்படி வருது. அதான் சொல்கிறேன், கேரி பேக்கை தவிர்ப்போம். வருதா வருங்கால சந்ததிகளுக்கு மிக சுகாதாரமான ஒரு நம்மளோட நாடு தூத்துக்குடி ஒப்படைப்போம் என்று கூறுகிறேன். சாலை வசதி அங்கங்கே உள்ள சாலை வசதியாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே வந்து நம்ம தொள்ளாயிரம் சாலை அங்கங்கே படிப்படியாக போயிட்டு வரோம். நம்மளோட மாதா கோயில், அதாவது உலக பிரசித்தி பெற்ற கோயில் வந்து வர இருபத்தி ஆறாந்தேதி வரும். கிழக்கு மண்டலத்தில் இருக்கிறதுனால எப்பவும் மாதிரி நம்மளோட பணியாளர் நூற்றம்பது பணியாளர் வச்சு துப்புரவு பணி ஆரம்பிக்கப்படும். அதுபோக அங்கங்கே சாலையோ லீக் இருக்கோ பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிற ஆக்கிரமிப்புலாம் எடுத்துருங்க. நம்ம ஆட்களே நம்ம மாநகராட்சி பணியாளர் வந்து அங்கங்கே எடுத்து கிளியர் பண்ணுவாங்க. அந்த பணி நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நீங்கள் வரிசையாக அவங்க ஒரு தண்ணி தெக்க தள்ளி எந்த இடத்துல பைப் போடணும்? சிவங்கோயில் தெரு இருக்கு எதுங்க? ஆமாம், ஆ ஏன்னா தெக்க தானே கான் இருக்கு, கிழக்காம தான் போகணுமா? சாந்தி பேக்கரி ஒட்டி தெக்காம தானே இருக்கு அவளை காணு. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ரோடை உங்களுக்கு அனுமதி தரேன், ரோடை கிராஸ் பண்ணி தெக்க உள்ள கானில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஐயா பிளாய் தந்துடுவார், மற்ற வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்க. போட்டுருங்க. உங்கள்கிட்ட எல்லா வாரமும் சொல்லியிருக்காங்க, பிளாய் நம்ம கொடுத்துட்றோம், நீங்கள் செலவு பண்ணி போட்டுக்கோங்க. சரியா? இது உங்களோட காணு தானே, இப்போ நாங்கள் இதெல்லாம் கட்டிடுவோம் அதை. சரியா? நன்றி. ஒரு வருஷமாக தண்ணி லைன் வராமல் இருக்கா? எந்த ஏரியாண்ணே? ஏன் கொடுக்கல? ஆமாம், இதை போடுறீங்க. நீங்கள் பாரு, ஒன்று டபுள் என்ட்ரி ஆயிருக்கு. டபுள் என்ட்ரி தான் கரெக்டாக உங்களை ரெஃபர் பண்ண ரெடி பண்ணுங்க. ஆனால் ரெண்டாயிரம் போட்டது ஆறாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கீங்க, பழசு பதிமூணாயிரம் ரூபா இருக்குது. அது என்ன கணக்கு?
ஐயா, ரெண்டாவது போட்டது கரெக்டாக போட்டிருக்காங்க. நாங்கள் சர்வேயர்லாம் வந்து அளந்து பார்த்துட்டு கரெக்டாக போட்டிருக்குன்னாங்க.